அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதியானத்திலிருந்து ஒரு செய்தி பயங்கர பரபரப்பா ஓடிட்டு இருக்குது. புதிய தலைமுறை உள்ளிட்ட நம்பூர் மீடியாக்கள்லாம் எடுத்து போட்டு பயங்கரமா ஹைலைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன சம்பவம் அப்படின்னா, வடக்கூர்ல ஒரு மீடியாங்க பயங்கர ஃபேமஸ், அதாங்க இந்தியா டுடே. அவங்களும் சி ஓட்டர் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் எடுத்த ஒரு கருத்து கணிப்பின்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், விஜய் அவர்கள், Annamalai அவர்கள் அப்படின்ட்டு இவங்களெல்லாம் வச்சு ஏதோ கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்களா. அதாவது 2026 முதலமைச்சர் வேட்பாளராக யாரை மக்கள் விரும்புகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியாங்க. யார் முதலமைச்சராக வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஊடகங்கள் சொல்லுது. அப்படி ஒரு கருத்து கணிப்பு எடுத்ததுல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கிறாரா திராவிட மாடல் முதலமைச்சர். உலகமே வியந்து பார்த்து கனடாவில தான் வந்து இங்க ஐடியா கேட்டு எப்படி ஆட்சி நடத்துறதுன்னு டிப்ஸ் வாங்கிட்டு போன முதலமைச்சர்ரா நம்பர் 1 அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் ஒரே கொண்டாட்டம். பரவாயில்லையாப்பா, அப்படி எவ்வளவுப்பா மார்க் வாங்கினாரு 100க்கு அப்படின்னா 27 மார்க்குடா. 27 மார்க்கு, 27% பேர் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளராக வேணும்னு சொல்லியிருக்காங்க அந்த கருத்து கணிப்புல அப்படிங்கிறாங்க. 27 மார்க்கா? அப்ப 73 பேர் வேணான்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு தானே புரிஞ்சிக்க முடியுது. மத்தவங்க மார்க்கெல்லாம் நம்ம பார்ப்போம், அதுல ஒரு உருட்டு இருக்குது, அதை பத்தி பேசுவோம். அப்ப எடுத்து எடுப்புலயே இதுல வந்து கொண்டாடத்தக்க செய்தி ஒண்ணும் இல்லையே. ஏன்னா நார்மலா ஒரு 6ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் 100க்கு எக்ஸாம் எழுதுனா கூட அதுல 35 மார்க் பாஸ் மார்க்கு, நம்மால 27 மார்க் தான் வாங்கிட்டு இருக்கிறாரு. இதுல எங்க பெருமைப்படுறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கேட்டாலுமே கூட, இருக்கிறதுல நம்பர் 1 நாங்க தானே, எங்களை தானே உச்சத்துல வச்சிருக்கிறாங்க, 27% வெற்றி எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி 10 கூட்டணியோட 10 கட்சியோட கூட்டணி வச்சு 1008 பிஜேபி பூச்சாண்டி எல்லாம் காட்டி அதையும் இதையும் பண்ணி 27% மக்கள் உங்களை விரும்புறாங்க, 73% மக்கள் உங்களை விரும்பல. சரி, ரைட்டு. அப்புறம் என்னப்பா சொல்லுது அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு அப்படின்னா, 18% விஜய் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் அல்லது முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்க. ரெண்டாவது இடத்தில் விஜய் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. தோழர் திருமா அவர்களே, அப்புறம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளே பாருங்க, நல்ல ஆஃபரா இருக்குது. 18, அங்க 27 இருக்குது இல்ல, அது கூட நீங்க அவங்க கூட இருக்கிறதுனால தான் அங்க 27ன்னு வந்திருக்குது. இங்க பாருங்க, விஜய்க்கு 18 வந்துருச்சான். கருத்து கணிப்புங்க, கருத்து கணிப்பு எடுத்து இந்தியா டுடேலே சொல்லிவிட்டாங்க. சி ஓட்டர்லாம் போன டைம் வந்து கரெக்டா சொன்னாங்களாம் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்ட்டு 2021. அதனால விஜய்க்கு 18% இருக்குதான். அதனால எல்லாம் பண்ணுங்க, அதனால டப்புன்னு எல்லாரும் குடுக்குன்னு ஓடியாந்து எங்க விஜய் கிட்ட சேர்ந்துருங்க அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. நம்ம இவர் ஆதவ அர்ஜுனாவும் எதிர்பார்க்கிறாரு. அதை நீங்க பண்ணுங்க, பண்ணி வந்தெல்லாம் பண்ணீங்கன்னா ஸ்டாலின் வந்து 15க்கு போயிடுவாரு, விஜய் மேல வந்துருவாரு. அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தோழர் திரும்ப பார்த்துக்கோங்க, இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சரி, விஜய்க்கு 18. மூணாவது யாருப்பா அப்படின்னா இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவரை வந்து 10%. சரி, 10%. அடுத்து யாரு அப்படின்னா Annamalai அவர்கள், 9% பேர் முதலமைச்சராக வேண்டும் என்று. சரி, 9%. அடுத்து யாருப்பா? அவ்வளவுதான். இதே அவ்வளவுதானா? எங்க முதல்ல இருந்து சொல்லு. ஸ்டாலின் 27, விஜய் 18, இபிஎஸ் 10, Annamalai அவர்களுக்கு 9 விழுக்காடு.
கூட்டினா 64 தானே வருது, மீதி 36 ஐயோ அதை மறந்துட்டுனே அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில அவங்க ஒரு கருத்து கணிப்பை எடுத்து விட்டுருக்குறாங்க. அப்ப மீதி 36% யாரு கேட்டாங்க, யார் முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுறாங்க இப்ப நீ சொல்ற. இதுல பாருங்க, தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காட்டுக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பல்வேறு மாவட்டங்களில் இரட்டை இலக்க வாக்கு விழுக்காடுகளை இப்பொழுது பெற்றிருக்கக்கூடிய, இப்ப நாங்க ஒரு சர்வே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா, அது நான் எடுத்த சர்வே இல்லை, அதுக்கும் பயங்கரமா பல பேர் அட்டாக் பண்றாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கம் சொல்லணும்னா அது ஹரிஷ் அவர்கள் எடுத்த சர்வே, அவர்களுடைய நிறுவனம் ஸ்பிக் மீடியா நெட்வொர்க் எடுத்த சர்வே. அந்த சர்வே படி பல மாவட்டங்கள்ல நாம் தமிழர் கட்சி 10 விழுக்காடுக்கு மேற்பட்ட வாக்குகள் அல்லது 10 விழுக்காடு குறைஞ்சபட்ச வாக்குகள் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னும் போது இங்க ஆப்ஷன்லயே 4 பேர் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா 36% யாரைத்தாண்டா சொன்னாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. மொத்தமா 64 மார்க்குக்கு நாங்க வந்து ரிசல்ட் கொடுத்துருக்குறோங்க, அதுல வந்து இப்படிதாங்க வருது. ஆனா சீமான்லாம் நாங்க லிஸ்ட்லயே கூட எடுக்கலீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உலகத்தரமான ஒரு கருத்து கணிப்பு. இதுல சரி நாமளே பிரிச்சு போடலாமா, என்னன்னு பிரிச்சு போடலாம். இந்த 36 யார் யாருக்கு பிரிச்சு போடலாம்? ஆல்ரெடி ஸ்டாலின் அவர்களுக்கு நிறைய மார்க் கொடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா 27லாம் இல்லை. இங்க ஒரு சர்வே நாங்க பார்த்தோம்ல, அந்த சர்வேல பார்க்கும்போது இந்த திராவிட மாடல் ஆட்சியில சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு மற்றும் போதைப் பொருள், தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் தடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல திமுகவுடைய செயல்பாடு திருப்தியா இருக்குதா இல்ல வந்து அதிருப்தியா இருக்குதா அப்படிங்கிற கேள்விக்கு 20 பேர் தாங்க திருப்தியா இருக்குது. அதாவது 20 விழுக்காடு பேர் தான் திருப்தியா இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. 80 விழுக்காடு மக்கள் திருப்தியாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான பதிலை தான் அந்த சர்வேல சொல்லியிருந்தாங்க, நான் பார்த்த சர்வேல. இங்க கிட்டத்தட்ட சி ஓட்டருடைய கருத்து கணிப்பும் அதைத்தான் சொல்லுது. 73 விழுக்காடு மக்கள் வந்து திமுக மீண்டும் வர வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கறதான் சொல்லுது. ஆனா மீதி 36க்கு கணக்கு சொல்ல மாட்டேங்குது. இப்ப அந்த கணக்கை என்ன பண்ணலாம்? சரி, நாம் தமிழருக்கு ஒரு 15 விழுக்காடு போட்டுடலாம். சரி 15, மீதி 20 இருக்குது, என்ன பண்ணலாம்? உண்மையால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு 10 விழுக்காடு தான் இருக்குது, விஜய்க்கு 18 இருக்குது. சரியா, விஜய்க்கு இருக்கிற 18 தொட வேண்டாம்யா, திமுக இருக்கிற 27ஐயும் தொட வேண்டாம்யா. அப்பயும் 20 இருக்குது இல்ல. நாம் தமிழருக்கு 15 வச்சாலுமே இன்னும் 21 இருக்குது இல்ல, அது யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் Annamalai அவர்களுக்கும் பிரிக்கலாமா? அப்ப இப்ப தமிழ்நாட்டுல அதிமுக இருக்கிற சைஸுக்கு அவங்களுக்கு ஒரு 15, தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி இருக்கிற சைஸுக்கு சரி கொஞ்சம் தாராளமாவே அவங்களுக்கு இன்னொரு 6 அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டோம்னா Annamalai அவர்கள் ஒரு 15, இப்ப வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து 25 ஆயிடுச்சு இல்ல. இந்த 36 வேற எப்படி பிரிக்கிறது? நாம் தமிழர் 15 ஆயிடுச்சு.
இப்படியே வச்சுக்கலாம். இப்ப கணக்கு போட்டு பாரு, திமுக 27 ரைட்டு, விஜய் 18 ரைட்டு, அதிமுக 25ன்னு வந்துருச்சு. பக்கத்துல வந்து Annamalai அவர்கள், அதாவது பாஜக 15% வந்துருச்சு. இந்த 15ம் இந்த 25 தானே கூட்டணி வைக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப அது 40 ஆயிருச்சே. ஸ்டாலின் 27 ஆயிட்டாரு. அப்ப திமுக தோத்துருமா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா? அப்படி இல்லைன்னா மீதி 36க்கு கணக்கு சொல்லு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது இல்ல. ஒரு சர்வே எடுக்கிறீங்க, கூட்டினா ஒரு 100 கூட சரியா வரலன்னா அது என்னங்கய்யா சர்வே? அட்லீஸ்ட் நோ response, யாரும் பதில் சொல்ல விரும்பவில்லை, எதையாச்சும் போட வேண்டியது தானே. ஏங்க நான் பார்த்துருக்கிறேன் என்னைக்குமே, நான் இப்பயும் சரி எப்பயும் சரி, சர்வே அப்படிங்கிறது ஒரு ஐடியா, எப்படி ஒரு ஒரு மேலோட்டமான ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக அதை பயன்படுத்த முடியுமே தவிர அது ஒண்ணு வந்து வெத்தலையில மை தடவி இதுதான் நடக்கும் அப்படின்னு தெளிவா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. யார் எடுக்கிற சர்வே வந்தாலும் சரி, நான் இப்போ உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்ல, அந்த அவங்க எடுத்த சர்வேவா இருந்தாலும் சரி, அது ஒரு ஐடியா, அவ்வளவுதான். அது வந்து ஓட்டு பெட்டி கிடையாது. அது வந்து எண்ணி வந்து இவங்க இவ்வளவு ஜெயிக்க போறாங்கன்னு சொல்லிட போறதில்ல. ஒரு ரேண்டமா ஒரு 1.5 லட்சம் பேர்கிட்ட 2 லட்சம் பேர்கிட்ட போய் அவங்க கேட்பாங்க. அதுல அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை வச்சு இப்படி இருக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 70 விழுக்காடு கரெக்டா வரலாம், 80 விழுக்காடு கரெக்டா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஒரு ஏரியால என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கூடுதலா ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா, இன்னும் ரொம்பவே கூடுதலா ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா, கொஞ்சம் ஒருவேளை மார்ஜின்ல நம்ம இருக்கிறோமா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணா அந்த மார்ஜினை வந்து முன்னாடி கொண்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியா எடுத்துக்கிறதுக்கான ஒரு சாதாரண விஷயம்தான் இந்த சர்வே அப்படிங்கிறது. ஆனா இதை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஊடகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பிராண்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது விஜய் அவர்கள் 2வது இடத்துக்கு வந்து விட்டார், அதாவது அதிமுகவுக்கு மாற்றாக விஜய் அவர்கள் வந்து விட்டார், நாம் தமிழர் கட்சியெல்லாம் லிஸ்ட்லயே இல்லை, நாம் தமிழர் கட்சி வந்து முதலமைச்சர் வேட்பாளராக Seeman அவர்களை வந்து யாரும் ஒருத்தர் கூட சொல்லல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க வந்து dmk versus tvk அப்படின்னு சொல்லி நேத்து விஜய் அவர்கள் சொல்றாரு. இன்னைக்கு அதே தான் வந்து இந்த சர்வேவும் எடுத்துக்கிட்டு dmk வந்து 27 இருக்குது, விஜய் 18 இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குது. அதாவது அதிமுகவை மிக பலவீனமாக காட்ட வேண்டும், அடுத்து நாம் தமிழர் அப்படிங்கிறது ஒரு கட்சியே இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்ட வேண்டும் அப்படிங்கிற இந்த ரெண்டு நோக்கத்துக்காக இந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்குது. திமுக தான் மறுபடியும் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மனதில் வைத்து ஒரு பேலன்ஸ்டான ஒரு சர்வே. இந்த குப்பை சர்வேவை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஊடகங்கள்லாம் அட்லீஸ்ட் கூட்டி பார்த்தாச்சு. இந்த கார்த்திகை செல்வன் இந்த மாதிரியான ஆட்கள் 1 2ன்னு விரல விட்டு கூட்டி பார்த்தாச்சு 100 வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தாச்சு அது ஒரு செய்தியா போடலாம்ல. அதை விட்டுட்டு எடுத்து போட்டுருக்காங்க. அப்ப மீதி 36% பேர் யார் தான் வரணும்னு ஆசைப்படுறாங்க? Vladimir Putin, Kim Jong Un, அல்லது வந்து யாரு நம்பூர்ல சொல்லணும்னா யாரு கூல் சுரேஷ், வையாபுரி, இன்னும் வேற யார் வேற யாருன்னா வரணும்னு ஆசைப்படுறாங்களா? இல்ல பிக் பாஸ்ல போயிட்டு வந்தவங்க யாராச்சும் யோகி பாபு இப்படி யாராச்சும் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஓட்டு போட்டாங்களா என்ன அப்படின்னு ஒன்றும் புரியலைங்க. இப்படியான ஒரு கூத்து நடந்துட்டு இருக்குது. ரைட்டு, பொறுத்திருந்து பார்ப்போம். போக போக நிறைய காமெடி, இந்த மாதிரி பல காமெடிகள் லைனப்ல இருக்குது இந்த வருஷத்துக்கு. பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், த்ரில்லர் ஒரு பக்கம், கூடவே காமெடி ஒரு பக்கம்னு சொல்லி கலந்து கட்டி அடிக்க போது 2025லேருந்து 2026 ஏப்ரல். பார்ப்போம் எல்லாத்தையும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.